இதுவரைக்கும் தமிழ் சினிமாவில் ரிலீஸ் ஆன ஃபர்ஸ்ட் லுக்கோட டாப் 5 ட்விட்டர் லைக்ஸ் இப்போ நாம பார்க்க போகிறோம். நவம்பர் 2015 ரிலீஸ் ஆன நம்ம இளைய தளபதி விஜயோட தெரி ஃபர்ஸ்ட் லுக்கு 29,000 லைக்ஸ் கிடச்சிருக்கு. செப்டம்பர் 2016 ரிலீஸ் ஆன விஜயோட பைரவா ஃபர்ஸ்ட் லுக்கு 35,000 லைக்ஸ் கிடச்சிருக்கு. நவம்பர் 2016 ரிலீஸ் ஆன நம்ம தலைவர் ரஜினிகாந்தோட எந்திரன் 2.0 ஃபர்ஸ்ட் லுக்கு 35,000 லைக்ஸ் கிடச்சிருக்கு. மே 2 ரிலீஸ் ஆன நம்ம உலகநாயகன் கமல்ஹாசனோட விஸ்வரூபம் 2 படத்தோட ஃபர்ஸ்ட் லுக்கு ரிலீஸ் ஆன ஒன் டேலேயே 39,000 லைக்ஸ் கிடச்சிருக்கு. பிப்ரவரி 5 ரிலீஸ் ஆன நம்ம தல அஜித்தோட விவேகம் படத்தோட ஃபர்ஸ்ட் லுக்கு 42,000 லைக்ஸ் கிடச்சிருக்கு. இன்னும் 1 or 2 டேஸில் உலகநாயகன் கமல்ஹாசனோட விஸ்வரூபம் 2 விவேகமோட ரெக்கார்டை பிரேக் பண்ண நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த டாப் 5 ஃபர்ஸ்ட் லுக்கில் உங்களுக்கு பிடிச்ச ஃபர்ஸ்ட் லுக்கை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி சினிமா நியூஸை நீங்கள் பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் Trendswood டிவிக்கு.